ஹலோ காய்ஸ், இந்த மாதிரி அழகாக உங்கள் செடியும் நிறையா பூவெல்லாம் பிடிக்கணுமா, பூவெல்லாம் வரணுமா? அப்போ நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசு வந்து இருக்கவே இல்லை. இது வந்து எல்லாமே ஆடு சாப்பிட்டு எல்லாமே வந்து லீஃப் எல்லாம் போயிடுச்சு. வெறும் குச்சி மட்டும் தான் இருந்தது. நான் கூட அதை ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். ஸோ அதை வந்து நான் அகெயின் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நான் கொடுத்த உரங்கள் தான் ஒன்றுமே இல்லை, வெரி சிம்பிள். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி கழுவுன தண்ணி, அதை வந்து 5 நாள்தோட தண்ணி கலெக்ட் பண்ணிவிட்டு, 5 நாள்தோட தண்ணி வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து புளிக்க வச்சு அது கூட வந்து அடுத்த நாள் தண்ணி, அடுத்த நாள் தண்ணி அப்படின்னு அது கூடயே வந்து சேர்த்தி சேர்த்தி வச்சு மொத்தம் 5 நாள் தண்ணி வந்து நான் புளிக்க வச்சு அதை வந்து நான் இந்த செடிக்கு வந்து நான் ஊற்றிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடுவோம்ல, அதையும் வந்து நான் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சு ஒரு 4 நாள் எவ்ரி 4 டேஸ் ஒன்ஸு என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ எதாக இருந்தாலும் நான் வந்து இதுக்கெல்லாம் போட்டு போட்டு நான் வந்து வளர்த்திட்ருக்கேன். ஸோ இது வந்து என்னென்னா இன்னொரு ஒரு மைசூர் மல்லின்னு சொல்லி பக்கத்து வீட்டில் ஒரு செடி கிடச்சிச்சு. அதை நான் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சேன். ஆனால் வந்து ஃபுல்லாக வாடி போச்சு. ஸோ நான் அது வராதுன்னு நினச்சேன். நான் இந்த சொல்யூஷன் தான் இதுக்கும் கொடுத்தேன். அப்போ சூப்பராக வந்து வளர்ந்துருச்சு.